அக்டோபர் 21 கேதார கௌரி விரதம், அமாவாசை, செவ்வாய்க்கிழமை. இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் கொடுத்தா தீரா கடன் நோய் தீரும், லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கேதார கௌரி விரதம்னு சொல்கிறாங்கல்ல, இது சிவபெருமானோட அருளையும் அம்பிகையோட அருளையும் ஒரு சேர பெற வைக்கக்கூடிய விரதம்தான். பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடிப்பார்கள். கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்கிறதுக்காகவும், திருமணமான பெண்கள் கணவரோட நலம் வேண்டியும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் இந்த விரதத்தை இருப்பாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி கேதாரீஸ்வரர் நோன்பு அப்படின்னு இந்த விரதத்தை இருந்தாங்க. ஒரு சமயம் சிவபெருமானிடம் கோபம் கொண்டு பார்வதி தேவி கைலாயத்தை விட்டு வந்ததுக்கு பிறகு திரும்ப சிவபெருமானுடன் சேர்வதற்காக இந்த கேதாரீஸ்வரர் நோன்பு அப்படிங்கிற விரதத்தை கடைபிடிச்சாங்க. பார்வதி தேவி கடைபிடித்த விரதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த விரதத்தை கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேதார கௌரி விரதம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக எத்தனை நாள் கடைபிடிக்கணும்னா 21 நாட்கள் கடைபிடிப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் உடல்நிலை மற்றும் சூழ்நிலையை பொறுத்து இத்தனை நாள் யாரும் விரதம் இருக்கிறதில்ல. அதாவது இந்த விரதத்தோட நிறைவு நாள் 21 நாள் விரதம் இருந்து கடைசி நாளாக வரக்கூடிய அமாவாசை அன்று மட்டும் விரதம் இருந்து சிவபார்வதியை வழிபடுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் இந்த அக்டோபர் 21ஆம் தேதி இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. மாலையில் அமாவாசை தொடங்கி அடுத்த நாள் 21ஆம் தேதி மாலை வரையும் அமாவாசை திதி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல தீபாவளி அன்று இந்த விரதத்தை இருப்பாங்க. ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிப்பவர்கள் பூஜையில் எதுவும் சாப்பிடக்கூடாது, திரவ உணவு மட்டும் எடுத்துக்கணும். தொடர் விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு மற்ற 2 வேளையும் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது நலம். 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வருது. அன்றைய தினம் அமாவாசையாகவும் இருக்குது, கேதார கௌரி விரதமாகவும் இருக்குது. இந்த அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி மாலை 4:14க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் உங்களுக்கு 21ஆம் தேதி மாலை 5:48 வரையும் அமாவாசை திதி இருக்குது. இன்றைய தினம் ராகு காலம் 3 to 4:30, யமகண்டம் 9 to 10:30. இந்த விரதம் இருக்கிறவங்க சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு செய்கிறீங்க அப்படின்னா இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த நேரத்தை தவிர நீங்கள் மற்ற நேரங்களில் செய்யுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய்க்குரிய கிரகம். நவ கிரகங்கள்லேயே மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்றது இந்த செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்துக்கு மங்களகாரகன் அப்படிங்கிற பெயர் உண்டு. செவ்வாய் அப்படின்னாவே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த காரியத்தையும் செய்ய விரும்ப மாட்டோம். செவ்வாயில செஞ்சால் அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விரும்பாதவர்கள் வந்து வாழ்க்கையில முழு பலனையும் அடைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு உகந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில மௌன அங்காரக விரதம் அப்படின்னு ஒன்று இருக்கு. தர்ம சாஸ்திரத்துல இந்த மௌன அங்காரக விரதம் பற்றி தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஒருவர் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் இருந்தா யாகம் செய்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு விவாதத்திலையும் ஈடுபடக்கூடாது. அப்படி செஞ்சா அது வந்து பெரிய பிரச்சனையாகவே மாறிடும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷம் நீங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை வந்து நீங்க கொடுத்துக்கிட்டு வர அந்த கடனை வந்து விரைவில் நம்ம அடைத்து அந்த பிரச்சனையில இருந்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எந்த ஒரு நோயால் அவதிப்படுபவர்களும் இந்த செவ்வாய் ஓரையில வைத்தியம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா விரைவில் நோயிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை என்று அவ்வளவு கூட்டம் இருக்கு. செவ்வாய் ஓரையில செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தீராத நோய் தீரும் அப்படிம்பாங்க. அந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்லோகமே நோய் தீர்ப்பதற்கான ஸ்லோகம். பாலாம்பிகேஷ வைத்தீஷா பவரோக ஹரதீஜே ஜெபேர் நாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். பவரோக அப்படின்னா பயங்கரமான ரோகம், ரோகம்னா வியாதி. பாலாம்பிகேஷ வைத்தீஷா பவரோக ஹரதீஜே ஜெபேர் நாமத்ரயம், இதை தினம் தினம் உச்சரிக்கிறவங்க ஜெபேர் நாமத்ரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம். மகாரோகம்னா குணமாக்கவே முடியாத மிகப்பெரிய நோயில இருக்கிறவங்க கூட அதுல இருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் தீரும். செவ்வாய் பரிகாரங்கள்லேயே மிக முக்கியமானது முருகனோட வழிபாடு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே முருகனுக்காக இன்றைய தினம் முருக பக்தராக இருக்கிறவங்க சாமி கும்பிடுவோம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில வெள்ள தானம் கொடுப்பதும் நல்லது. இது வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் செய்வாங்க. செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாக அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் வந்து செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா வாழை மரத்தை திருமணம் செய்து அதை வந்து பரிகாரம் செய்வாங்க. அதே போல் திருப்பஞ்சலி கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே கல்வாழை பரிகாரம்னே செவ்வாய் தோஷத்துக்கு இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையாக நமக்கு இருக்கிறதுனால நம்ம வெள்ள தானம் செய்வது ரொம்ப நல்லது. செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது என்ன பொருள் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு, வெல்லம் இதை வந்து நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். அன்றைய தினம் உங்களுக்கு அமாவாசையாகவும் இருக்கு. அமாவாசை நாட்களில் நம்ம காகங்களுக்கு உணவு வைப்போம். முன்னோர்களோட ஆன்மாக்கள் வந்து அன்றைய நாள் நம்ம இல்லம் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆன்மாக்களோட ஆசியை பெறுவதற்காக நம்ம வந்து காகத்துக்கு உணவு வைப்போம். இந்த மாதிரி காகங்களுக்கு உணவு வைக்கிறதுனாலையும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்குவது போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை வந்து அந்த முன்னோர்களோட ஆன்மாக்கள் வந்து தடுத்து நிறுத்தும். சரி, அன்றைய தினம் நம்ம காகத்துக்கு என்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்னா சிகப்பு சோளம் இருக்கும். கடையில் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த சிகப்பு சோளம் கிடைச்சதுன்னா வாங்கி காகத்துக்கு உணவாக நீங்கள் சமைச்சும் வைக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் சோளத்தை கொண்டுட்டு போய் ஊற வச்சு வச்சாலும் சரி. அது இல்லை அப்படின்னா மக்காச்சோளம் கொடுக்கலாம். அதே போல் தேங்காய் புண்ணாக்கு, நம்ம எள் புண்ணாக்கு சனிக்கிழமையில பார்க்குறோமா, அதே போல் இன்றைய தினம் தேங்காய் புண்ணாக்கு, தவிடு, பசுமாட்டுக்கு தவிடு கொடுங்க, பருப்பு பொட்டு இதெல்லாம் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுக்களுக்கு உணவிடுவது மகா புண்ணியம். பசுங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள்ல பசுவும் ஒன்று. பசுவுக்கு உணவளிச்சோம் அப்படின்னா தீய சக்திகள் அண்டாம நம் இல்லத்தை காத்திரலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கடன் தொல்லையில இருந்து மீளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் இன்றைய தினம் உணவு கொடுங்க. வெல்லம் கலந்த சப்பாத்தியை இன்றைய தினம் பசுக்களுக்கு கொடுப்பதும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அம்பிகையோட அருளும் இன்றைய தினம் நமக்கு கிடைக்கும். எப்பவும் போல முடியுது அப்படின்னா அகத்திக்கீரை ஒரு கட்டு கிடைச்சது அப்படின்னா பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. வாழைப்பழம் வந்து அதில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து அதை நீங்கள் உணவாக கொடுக்கலாம் பசுமாட்டுக்கு. காகத்துக்கு எள் கலந்த உணவை வைக்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.